இதுக்கப்புறம் சிலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது நேரம் விரையும்னு தோணுது. என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்க, அதுபடி செஞ்சிடலாம்.
சிலை வராதுன்னு தெரிஞ்சதுனால தானே முன்னெச்சரிக்கையா ஒரு அம்மன் சிலையை செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆமாங்கய்யா, தீர்க்க தரிசனமா யோசிச்சு இப்படி ஒரு காரியத்தை முன்னாடியே செஞ்சிட்டீங்கய்யா. இல்லைன்னா கும்பாபிஷேகத்தை நடத்த முடியாம போயிருக்குமே.
துர்காவோட அருள் வாக்குப்படியே சிலை வரணும்னு நம்ம நம்பிட்டு இருந்தா ஏமாந்து தான் போவோம். அதனால ஐயா செஞ்சு வச்சிருக்கிற சிலையை வச்சே பிரதிஷ்டை பண்ணிடுவோம்.
சரி, ஐம்பொன் சிலை வராதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே சந்தோஷம். இதுக்கு மேல நேரம் கடத்த வேண்டாம். குருக்களே, உடனே கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
ஐயா, அருள் வாக்கு நான் கொடுக்கல, ஏன் மூலமா ஆத்தா கொடுத்தது. அது எப்படி சிலை வராம போயிடும், கும்பாபிஷேகம் நடக்காம போயிடும்? கனகதுர்கையோட ஐம்பொன் சிலை கண்டிப்பா வந்து சேரும். இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம்.
இன்னும் எவ்வளவு நேரம் காத்திருக்கணும்? பெரியவங்கெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்ல. நடுவுல புகுந்து எதுக்காக குழப்பத்தை உண்டு பண்ற? நம்பூதிரி ஐயா, நீங்க வேலையை ஆரம்பிங்க.